இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக பரிகாரத்தையும் மேச ராசிக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்கள் வலுவாக அமையுது. இதன் காரணமாக கரெக்டாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பயங்கரமான ஆட்டமானது ஆரம்பமாகுது. இந்த ஆட்டத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு நவம்பர் இருபத்தாறுக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையை அடைய ஒரு பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். மேசம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவிலுமே வெற்றி கிடைக்கிற மாதிரி நவம்பர் இருபத்தாறுக்கு பிறகு சூழ்நிலை அமைய போகுது. பொருளாதாரத்துக்குள்ள நிறைவுங்கிறது ஏற்படும். மண் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி மேசராசினியர்களுக்கு பல யோகங்கள் உண்டாகக்கூடிய டைமாக இருக்க போகுது. ஆக்சுவலி இந்த கார்த்திகை மாதத்தில் முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்திலே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வகர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறாரு. எனவே பொருளாதார பற்றாக்குறை இதனாலேயே அகலும். புதிய திட்டங்கள்லாம் எது தீட்டினாலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அருளகரிகர்களுடைய ஆசையும் அன்பு நண்பர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு திருப்தி தரும். ராசிநாதன் செவ்வாய் கூட பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியோடு இணைந்து விருச்சக ராசியில தன் சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றியானது கிடைக்கும். இளைய சகோதரத்தோடு இருந்த பகைகள்லாம் வந்து மாறும். பாக பிரிவினைகள்லாம் சுமூகமாக முடியும். இந்த மாதிரி பாசிட்டிவாக தான் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கும். இதில் குரு வக்ரம் வேற ஏற்பட போகுது. தொடக்கத்திலே குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் எனப்படக்கூடிய சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவர் கரெக்டாக கார்த்திகை ரெண்டாம் தேதி முதல் வக்ரம் பெற ஆரம்பிச்சிருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்பது பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். எனவே இந்த வக்ர காலத்தில் நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு வளர்ச்சி உங்களுக்கு உண்டு. அதே சமயம் தளர்ச்சியும் உண்டு. நினைத்தது நிறைவேறாமல் சில டைம் போகலாம். நடக்காது என்று நினைத்த காரியம் நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்கலாம். இருப்பினும் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக குரு வழிபாடு செய்யணும். அந்த குரு வழிபாடு செய்கிறது அவசிய தேவை என்பது சொல்லப்படுது. இதை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கிரனுடைய வலுவான சஞ்சாரம் இருக்குது. ஆக்சுவலி இந்த கார்த்திகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கரெக்டாக வந்து விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வராரு. அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாயோடு இணையிறாங்க. எனவே சுக்கிர மங்கள யோகமானது உருவாகுது. இதனாலேயே கல்யாண கனவுகள் உங்களுக்கு நனவாகும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வது இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். உடன் பிறப்புகள் மூலம் ஒரு நல்ல தாள்கள் கிடைக்கும். அரசு வழியில் வேலைக்கு விண்ணப்பித்த உங்களுக்கு இப்பொழுது நேர்முக தேர்வில் வெற்றி கிடைத்து வேலையும் கிடைத்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த மாதிரி மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஆறுக்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாயும் வர இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் தற்சமயம் ஒன்பதாவது இடத்திற்கு வரும்பொழுது பாகிஸ்தான பலம் பெறுகிறது. எனவே கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்பை இப்பொழுது அசையா சொத்தாக மாற்ற முயற்சிப்பீங்க. அப்புறம் பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் கூட அகலும். மூடி கிடந்த தொழிலுக்கு திறப்பு விழா நடத்துவது போன்ற முன் விஷயங்கள்லாம் சூப்பராக செய்வீங்க. முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்க சகோதரர்கள் உதவுவாங்க. இந்த மாதிரி பெரும் மாற்றமானது செவ்வாயால் ஏற்பட போகுது. இதுக்கப்புறமா புதனாலேயே சில மாற்றம் ஏற்படும். நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த கார்த்திகையில் விருச்சக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு மூணு ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப படிப்படியாக தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடைபெறும். அடிப்படை வசதிகள் பெருகும். ஆனந்த வாழ்க்கை மலரும். குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் புதனால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ பொதுவாகவே இந்த நவம்பர் இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்கள் ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். வியாபார தொழில் செய்பவர்களுக்கு விடிவு காலம் உண்டாகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். கலைஞர்களுக்கு நினைத்தது நடக்கும். மாணவ மாணவியர்களுக்கு படிப்பில் கவனமாக இருக்கணும். பெண்கள் உங்களுடைய கடன் என்ற மூன்றெழுத்து தீரும். கல்யாண கனவுகள் உங்களுக்கு நனவாகும். ஸோ உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சேர்க்கைகள் காரணமாக இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப மேச ராசிக்காரங்க நடந்து பயன் பெறுங்க.
இப்போ மேச ராசிக்காரங்க நீங்கள் இந்த டைம் பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய ஒரு மகா தீபம் ஒன்று இருக்குது. அதை ஏற்றுறதுனால உங்களுடைய லைஃப்பில் பிரகாசமானது ஏற்படும். ஸோ அந்த பரிகாரம் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு இந்த டைம் பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை தீபம் அன்று மட்டும்தான் மண் அகல் விளக்கில் தீபங்கள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டிற்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் நீங்கள் மேச ராசிக்காரங்க இருக்கவே கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையில் தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக விளக்கு ஏற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டில் இருளை மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதில் நினைவில் வைத்து கொள்ளணும். அதனால தான் விளக்கேற்றுறதை இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடை பற்றிய முழு தாள்களை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு என்ன விளக்குனா குத்து விளக்கு. குத்து விளக்குல ஐந்து திரிகளும் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜையில் அது பிரகாசமாக இருக்கணும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாயமாக நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு வந்து கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை ஒரு மணி நேரம் இருந்தால் போதும். மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை அந்த எண்ணெய் தீரும் வரைக்கும் எரியட்டும். அப்படியே அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் மேல் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக செய்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு தேவையான அத்தனை நன்மைகளும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தில் கார்த்திகை மாதம் கரெக்டாக கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. அசைவை எதுவும் சாப்பிடாம வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்குமே மன நிம்மதி வேறு எதிலுமே கிடைக்காது. ஸோ மன நிம்மதி கிடைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பை கண்டிப்பாக வந்து மேச ராசிக்காரங்க பயன்படுத்திக்குங்க.
ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அவங்களுக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு ஜோதிட வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.